ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க பழைய அகில் விளக்கை கையே வைக்காமல் எண்ணெய் பிசுக்கு எடுத்து எப்படி சுத்தமாக கழுவுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி போட்டுக்கலாம். விளக்கு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சபீனா சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் எந்த சோப் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, அது 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஏரியல் லிக்விட் தான் எடுத்திருந்தேன். நல்லா கொஞ்சம் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொஞ்சம் சூடேறி வரட்டும். அப்போது நம்மக்கிட்ட இருக்க இந்த பழைய அகில் விளக்கை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி கலர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இது கொதித்து நல்லா வரட்டும். நம்மக்கிட்ட இருக்க ஒரு 3 பொருள், நம்ம வீட்டில் இருக்க 3 பொருளை வச்சு தான் நம்ம இதை கழுவுறோம். கையும் எதுவும் வைக்க தேவையில்ல நம்ம. பாருங்கள், இது போல் நல்லா கொதித்து வரும்போதே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் மேலே வந்துடும். அப்படியே இது போல் வந்ததும் நம்ம அந்த எண்ணெய் பிசுக்கு அப்படியே எடுத்துடுங்க. எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது தண்ணி கலரும் எப்படி சேஞ்ச் ஆகிட்டு வருதுன்னு பாருங்கள். தண்ணி கலர் அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். அடுப்பை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு பாருங்கள், தண்ணி கலரும் எப்படி இருக்குது. ஆற விட்டுட்டு இந்த இடுக்கியை வச்சுக்கோங்க. எடுத்து விளக்கு ஒன்று எடுத்து நம்ம பச்சை தண்ணியில் இப்படி அலசி எடுத்தால் மட்டும் போதும். அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் போய் நல்லா சுத்தமாக இருக்கும். கருப்பும் ஓரளவுக்கு போயிடும். அவ்வளோதான். சூப்பராக நம்ம கையே வைக்காமல் பழைய விளக்கு எல்லாத்தையும் நம்ம எண்ணெய் பிசுக்கு எடுத்து கழுவியாச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. Bye friends.